Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நறுவிலி மரத்துடைய ஆரோக்கிய பயன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீர்நிலைகள், வளமான நிலப்பரப்புகளில் வளரக்கூடிய நறுவிலி மரங்கள் நெடு நெடுன்னு நூறு அடி வரைக்கும் வளரக்கூடியதாக இருக்குது. பலாமர இலைகளை போல தான் நீல வடிவத்திலையும் உருண்டை வடிவ இலைகளையும் கொண்ட இந்த நறுவிலி மரங்களோட மலர்கள் கொத்து கொத்தா பூக்கும். இதோட பழங்கள் இருக்குல்ல, அது கோழி குண்டு மாதிரி வெளிர் நில நிறத்தில் இருக்கும். இப்போ நறுவிலியோட பயன்கள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? உடல் வெப்பநிலையை சமப்படுத்தும், ரத்தத்தில் நச்சுக்களை நீக்கி சுத்தப்படுத்தும், சளி, ஜலதோஷம், இருமல், தொண்டைக்கட்டு பிரச்சனைகளை கூட சரியாக்கும். பித்த வியாதிகளை போக்குறதுக்கு நறுவிலி ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். செரிமானத்தை தூண்டிவிட்டு வேற மருந்துகளால் ஏற்படுள்ள அந்த பாதிப்புகளெல்லாம் நீக்கி உடலை புத்துணர்வாக்கக்கூடிய தன்மை இந்த நறுவிலிக்கு இருக்கு. சரும வியாதிகள், கண் பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய ஆற்றல் கூட இந்த நறுவிலிக்கு இருக்கு. வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை வெளியேற்றி உடலை வளமாக்கும். வயிற்று உறுப்புகளை நல்லா செயல்பட வைக்கிறதுக்கு கூட இந்த நறுவிலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நறுவிலியோட இலைகள், காய்கள், பழங்கள், தண்டுகள் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது தான். சரி வாங்க, நறுவிலி இலையினுடைய பயன்கள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். சருமம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட செய்கிறதுல நறுவிலி இலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த நறுவிலி இலையை காய வச்சு அதை தூளாக்கி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நறுவிலி இலையோட பொடி எடுத்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஆனதும் ஆற வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சருமத்தில் இருக்க நச்சுக்கள்லாம் நீங்கும். இந்த மரத்தோட இலைகளை அரைச்சி சருமத்தில் தடவுனீங்கன்னா நச்சுக்கிருமியால் ஏற்படுள்ள அந்த பாதிப்புக்கள்லாம் மறைஞ்சு சருமம் நல்லா க்ளோவாக இருக்கும். சளி, இருமல் தொந்தரவிலிருந்து விடுபட செய்கிறதுல நறுவிலி இலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த இலையை சாறு எடுத்து மிளகு சேர்த்து சூடாக்கி தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சுவாச பாதிப்புகள், மூச்சிறப்பு, சளி, தொண்டைக்கட்டு பிரச்சனைகள்லாம் சரியாகும். நறுவிலி இலையோட பொடி கலந்து செய்கிறோம்ல, இந்த கஷாயத்தை தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்தத்தில் கொழுப்புக்கள்லாம் நீக்கி சுத்தமாகும். தலைமுடியை சிக்கு எடுக்க பயன்படுத்தக்கூடிய சீப்பு இந்த நறுவிலி மரத்துலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. பட்டாம்பூச்சி பறக்கும்ல, அது லார்வா அப்படிங்கிற புழு நிலையில தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அதோட வளர்ச்சிக்கு தாய்ப்பால் போன்ற உணவு அப்படின்னா இந்த நறுவிலி மரத்தோட இலைகள் தான். பால் தரும்ல, அந்த பசுக்களுக்கு ஊட்டச்சத்தான உணவும் இந்த நறுவிலி இலைகள் தான்.
இந்த வீடியோவில் நறுவிலி இலைகள் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் நறுவிலி இலைகளை சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.